வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவையில் 73வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் GS Sameeran தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாடு முழுவதும் 73வது குடியரசு தின விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவையில் வஉசி மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் GS Sameeran தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடி நிறத்தில் உள்ள பலூன்களையும் புறாக்களையும் பறக்கவிட்டார். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு முதலமைச்சரின் பதக்கம் வழங்கினார். தொடர்ந்து தமிழக முதல்வர் காப்பீடு திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றிய மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை மற்றும் KG மருத்துவமனை நிர்வாகிகளுக்கு விருது வழங்கப்பட்டது. அதேபோல கோவை அரசு மருத்துவமனை மற்றும் ESI மருத்துவமனை மருத்துவர்களுக்கு பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, வனத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் சுதாகர், மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுன்காரா, மாநகர காவல் ஆணையாளர் பிரதீப் குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வநாகரத்தினம் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளும் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். கோவை மாநகராட்சியில் 73வது குடியரசு தின விழா கொண்டாட்டம். சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஊழியர்களுக்கு சான்றிதழ் மற்றும் காசோலை கொடுக்கப்பட்டது. கோவை மாநகராட்சியில் இன்று 73வது குடியரசு தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. கொடியேற்றுவதற்கு முன்னதாக மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு அணிவகுப்பு நடத்தி மாலை அணிவித்த பின்னர் மாநகராட்சி ஆணையர் கொடியேற்றினார். நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் கூறியது: கோவை மாநகராட்சியில் இரண்டாவது முறை கொடியேற்ற வாய்ப்பு கிடைத்தது என்பது நெகிழ்ச்சியான தருணமாக உணர்கிறேன். கோவைக்கு என்று தனி சிறப்பு வரலாறும் உள்ளது. இம்மாநகராட்சியில் நான் சிறந்து பணியாற்றுவதில் பெருமை கொள்கிறேன். இந்தியாவின் சிறந்த நகரமாகவும் நற்பெயர் கொண்டும் கோவை திகழ வேண்டும் என்பதே என் ஆசை. தற்பொழுது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் பணியாற்ற இருக்கிறோம். மக்கள் பிரதிநிதி கீழ் பணியாற்ற இருக்கும் நாம் அனைவரும் சிறந்து நம் செயலை சிறப்புற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஊழியர்களுக்கு சான்றிதழ் மற்றும் காசோலை வழங்கப்பட்டது.
ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறது வந்து எப்போவுமே நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன். கோயம்புத்தூர் மாநகராட்சியில் எனக்கு வந்து 2 முறை இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய மரியாதையாக நான் ஃபீல் பண்ணுவேன்.
அடுத்ததாக இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி இவ்வளோ பெரிய பில்டிங்கு, இவ்வளோ பழைய பில்டிங்கு, இவ்வளோ பழைய ஹிஸ்ட்ரி இருக்கிற ஒரு மாநகராட்சியில் ஒரு கமிஷனராக, ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸராக வந்து வேலை பார்க்குறதும் ஒரு பெருமையாக.
உக்கடம் தமுமுக மமக கோதா கிளையில் தேசிய கொடி ஏற்றுதல். 73வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கோவை மாவட்டம் உக்கடம் பகுதி கோதா கிளை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இன்று காலை 9 மணி அளவில் தேசிய கொடி ஏற்றுதல் மற்றும் கபசுர குடிநீர் மாஸ்க் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் தமுமுக கிளை தலைவர் முகமது ரசூல் தலைமையில் நடைபெற்றது. தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரை நிகழ்த்திய கோயமுத்தூர் அத்தார் ஜமாத் தலைவர் ஏ. சானவாஸ் அவர்கள், கபசுர குடிநீர் பொதுமக்களுக்கு வழங்கிய தமுமுக மாவட்ட பொருளாளர் அப்பாஸ் அவர்கள், பொதுமக்களுக்கு இலவசமாக மாஸ்க் வழங்கிய தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தமுமுக மமக உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்தார். தமுமுக மாவட்ட துணை செயலாளர் மு. அசிக் அகமது அவர்கள் முன்னிலையில் தமுமுக மாநில மருத்துவ சேவை அணி துணை செயலாளர் ரஃபிக், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் இப்ராஹிம், தமுமுக மாவட்ட துணை செயலாளர் ரஜாக், மனிதநேய தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் அபுதாஹிர், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், கோயமுத்தூர் அத்தார் ஜமாத் துணைத் தலைவர் சையது உசேன், கோ.ஆ.ஜ. முன்னாள் கமிட்டி உறுப்பினர் கண்ணனூர் சலாம், கோதா பாபு, திமுக 81வது வார்டு பொறுப்பாளர் முருகேசன், சரவணன், உக்கடம் காய்கறி மார்க்கெட் சங்க தலைவர் கிருஷ்ணன், செயலாளர் ஜெம்மோசா, துணை செயலாளர் காளிதாஸ், சமூக நீதி மாணவர் இயக்கம் மாவட்ட துணை செயலாளர் பக்ருதீன், தமுமுக கிளை செயலாளர் ஜுபைர், மமக செயலாளர் அனீஸ், பொருளாளர் நஃபால், தமுமுக முன்னாள் நிர்வாகி ஹஜயத்துல்லா, அசன் முகமது, ஜுகைர், சேக் தாவூத், குட்டி தம்பி, பாதுஷா, பாபு, சக்கில், ரியாஜ், கோதா கிளை மகளிரணி நிர்வாகிகள் பர்வீன் பானு, ருக்கையா, சஹீலா, பைரோஜா, சஹீரா பானு, இன்னும் ஏராளமான உறுப்பினர்கள், ஜமாத்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. 1000 மாஸ்க் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. ஏராளமான நபர்கள் தமுமுக மமகவில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டார்கள். தேசத்தின் மண் வளம் காப்போம் குடியரசு தின கொண்டாட்டத்தில் சத்குரு. ஈசா யோக மையத்தில் தேசிய கொடியேற்றினார் சத்குரு.
கோவை ஈசா யோக மையத்தில் 73ஆம் ஆண்டு குடியரசு தின விழா இன்று மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 112 அடி ஆதியோகியை தரிசிக்க செல்லும் நுழைவு வாயிலான மலைவாசல் முன்பு இவ்விழா நடைபெற்றது. கொண்டாட்டத்தில் கொடியேற்றி பேசிய சத்குரு, தமிழ் மக்கள் அனைவருக்கும் 73வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம் பாரத தேசம் நாகரிகத்திலும் கலாச்சாரத்திலும் உலகிலேயே மிகவும் பழமையானது, ஈடு இணையற்றது. பொதுவாக ஒரு நாடு வளம் பெற வேண்டுமென்றால் அந்நாட்டில் உள்ள மண் வளமாக இருக்க வேண்டும். மண்ணில் இருக்கும் உயிர் சக்தி போய்விட்டால் ஒரு நாடு வளமான நாடாக உருவெடுக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக அத்தகைய அபாயகரமான சூழலை நோக்கிதான் நம் தேசம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த குடியரசு தின நாளில் நம் மண்ணை வளமாக வைத்துக் கொள்ளவும், இந்த தலைமுறைக்கும் அடுத்து வரும் தலைமுறைக்கும் நலமான வாழ்வு வழங்கவும் நாம் உறுதி ஏற்போம் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த 73வது குடியரசு நாள் என்னுடைய நல்வாழ்த்துகள். நம்ம நாட்டுக்கு கலாச்சாரத்தினில நாம் ரொம்ப பழமையான ஒரு கலாச்சாரமாக நாடாக இருந்தாலும் நாம் ஒரு ஜனநாயகமாக 73 வருஷங்கள் நாம் இங்கே இருந்திருக்கிறோம். அப்படின்னா நாம் என்ன ஒரு ஜனநாயகமாக நாம் ஒரு இளமையான தேசம். இளமைன்றது ஒரு அபாரமான சக்தி. இந்த சக்தி நாம் உபயோகப்படுத்தி ஒரு பொறுப்பான ஒரு தன்மை கொண்டு வந்த நம்ம நாட்டுக்கு ஒரு உலகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பெருமையான ஒரு வளமான நாடை நாம் வளர்த்துக்கணுன்றதே என்னுடைய ஆசை, என்னுடைய அருள். இந்த நாடு வளரணுன்னா, இந்த நாடு வளமான ஒரு நாடை வாழணுன்னா எல்லாத்துக்கும் முக்கியமானது ஒன்று வளமான மண். இந்த மண்ணில் உயிர் சக்தி இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு நாடு வளர முடியாது. அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் நாம் போயிருக்கிறோம். இதனால இந்த வருடம் நாம் இந்த மண்ணை காப்பாற்றுக்கிறதுக்காக, நம்ம நாட்டு மண் நாம் எதுக்கு தாய் மண்ணுன்னு சொல்லுவோம், இது காப்பாற்றுக்கிறதுக்காக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது கான்ஷியஸ் பிளானட் சேவ் சாயில் என்ற ஒரு மூமெண்ட் நடந்திருக்குது. இது உலகம் முழக்கமாக நடக்குது. இதில் தமிழ் மக்கள் எல்லாமே முழுமையாக ஈடுபட்டு நம்ம தமிழ் மண்ணை காப்பாற்றுக்கிறதுக்காக என்ன செய்யணுங்கிறது கொஞ்சம் ஆழமாக யோசிச்சுக்கணும். இதுக்கு தேவையான சட்டங்கள் கொண்டு வரணும். எல்லாத்துக்கும் முக்கியமாக நம்ம விவசாயிக்கு தேவையான உதவி நாம் உருவாக்கணும். நம்ம மண்ணை காப்பாற்றணும். நம்ம இந்த தலைமுறைக்கு இது முக்கியமானது, அடுத்த தலைமுறைக்கு இது முக்கியமானது, பிறக்காத குழந்தை கூட இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எல்லாருமே இதில் ஈடுபட்டு இது ஒரு வெற்றிகரமாக நடத்தணும்.
கோவையில் நேற்றைய கொரோனா பாதிப்பு நிலவரம். கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றின் எண்ணிக்கையை ஒட்டியே நேற்றும் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டத்தில் நேற்றைய கொரோனா பாதிப்பு நிலவரத்தை மாநில சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி மாவட்டத்தில் நேற்று மாநில சுகாதாரத்துறையின் அறிக்கையின்படி வெளியாகியுள்ளது. அதன்படி கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3763 பேருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. நேற்று முன்தினம் 3786 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் நேற்று கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். மேலும் தொற்று பாதிப்புக்கு உள்ளாகி சிகிச்சை பலனின்றி நேற்று இருவர் உயிரிழந்தனர். தொற்று பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் நேற்று 2384 பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கோவையில் 26,178 பேர் கொரோனா தொற்றால் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மாவட்டத்தில் இதுவரை 2,95,184 பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை 2548 பேர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சாலையோர முதியவர்களுக்கு தொடர் அன்னதானத்தை வழங்கி வரும் பாரத மாதா அறக்கட்டளையினரை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கொரோனா மூன்றாவது அலை ஊரடங்கில் பல்வேறு சேவை பணிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் கோவை மாநகர் பகுதிகளில் சாலையில் உணவின்றி தவித்து வரும் முதியோர்களை கண்டறிந்து அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று உணவுகளை வழங்கி வருகின்றனர். அதேபோல மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவுகள் வழங்கி வருவதுடன் அவர்களுக்கு தேவையான வேஷ்டி, சட்டை, பெட்ஷீட், முகக்கவசங்கள் உள்ளிட்டவைகளையும் வழங்கி வருகின்றனர். இச்சேவையை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரி சங்கர், இளங்கோ, கமலக்கண்ணன், ராஜேஷ், சுரேஷ், ஷியாம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவையைச் சேர்ந்த பள்ளி மாணவன் 200 சங்க இலக்கிய தமிழ் சொற்களின் பொருள் மற்றும் எதிர் சொற்களை வேகமாக கூறி சாதனை புரிந்துள்ளார். கோவை செட்டிவீதி அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிசங்கர், சங்கீதா தம்பதியினர். இவர்களின் இளைய மகன் பிரித்தீவ் 10ஆம் வகுப்பு முடித்து வரும் இவர் சிறுவயது முதலேயே தமிழ் எழுத்துக்களை தலைகீழாக எழுதுவதில் ஆர்வம் கொண்டவர். இந்நிலையில் இவரது அரிய திறமையை கண்ட இவரது பெற்றோர் மாணவன் பிருத்திவிக்கு அளித்த பிரத்யேக பயிற்சியால் பல்வேறு சாதனைகளை இவர் செய்து அசத்தியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் புதிய சாதனையாக 200 சங்க இலக்கிய தமிழ் சொற்களின் எதிர்ச்சொல் மற்றும் அதன் பொருளை வேகமாக கூறி சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து மாணவரின் தாயார் சங்கீதா கூறுகையில், பிரித்திவ் இரு கைகளால் எழுதுவது, ஆங்கிலம் மற்றும் தமிழ் எழுத்துக்களை தலைகீழாக எழுதுவது என பல்வேறு சாதனைகளை செய்த நிலையில் தற்போது குடியரசு தினத்தில் இந்த சாதனையை செய்வதற்கான கடுமையாக பயிற்சி செய்து இந்த சாதனையை செய்துள்ளதாக தெரிவித்தார். மாணவனின் சாதனையை கண்காணித்த நோபல் புக் ஆஃப் சாதனை புத்தகத்தின் கலை பண்பாட்டுத்துறை தீர்ப்பாளர் சிவமுருகன் மாணவனுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்.
நஞ்சு நிலை.
நஞ்சு ஆப்போசிட் நஞ்சு.
நஞ்சு நிலை.
தப்பம் தட்பம்.
தன்மை.
செல்வம்.
கொள்வு.
செல்வம். வறுமை. உருவம். நான் சொல்றேன், உருவம் அருவம்.
அருவம்.
வாடுதல் வாடுதல்.
இடுதல். வெண்மை.
ம்.
பண்ணு பண்ணு பண்ணு
நன்மை.
வெண்மை. பொருள் நிறம்.
இருள். வேதம்.
வெளிப்படை. வெளிப்படை.
கவனம் சோஃபியா டியா, சூப்பரா பண்ற, பண்ணு அதே போல.
இனியது. மாறி.
மாறி சூ.
ஏய், சும்மா வேற எங்க நடந்துட்டு.
அயன்.
தைரியம்.
தைரியம்.
ஆப்போசிட் டியா.
ஆப்போசிட் வன்மை.
இன்மை. செலவு.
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 ம். சீற்றம்.
சீக்கிரம் போறது.
சீற்றம் சீ. ஓகே. இடம்.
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 எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Republic Day, happy Republic Day எல்லாருக்குமே. இன்னைக்கு வந்து என்னோட சின்ன பையன் வந்து சங்க இலக்கியங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வேர்ஸில் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து 100 பொருள் அப்புறம் 100 எதிர்ச்சொல் வந்து சக்ஸஸாக முடிச்சிருக்கான். இன்னைக்கு வந்து நோபல் புக் ஆஃப் அவங்க ரெக்கார்டில் தான் நாங்கள் எதுவுமே பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து 4 ரெக்கார்ட் பண்ணோம். இந்த இயர் ஸ்டார்டிங்கில் வந்து ஜனவரியில் ஒரு ரெக்கார்ட் பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாகவே இருந்தது. ஏன்னா அவனுக்கு தமிழில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அதனால் அதை தொட்டே நான் இங்கே வந்து இன்றைக்கி ஒரு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரிவர்ஸாக எழுதுற, அப்புறம் ஆம்பிடெக்ஸ்டர் ரைட்டிங், 2 கையில் எழுதுறது, மிரர் இமேஜ், இந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம். அதனால் அதை வச்சு இன்றைக்கி ஒரு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்டான வேர்ட்ஸாக எடுத்தோம். அது வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே thanks.
மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் கோவை மாவட்ட அலுவலக திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மனித உரிமை பாதுகாப்பு, சமூக நீதி நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு சமுதாயம் சார்ந்த சேவை பணிகளை மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தினர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நிறுவன தலைவர் ஜெயபாலன், தேசிய செயலாளர் சூர்யா வெற்றிக்கொண்டான் ஆகியோர் ஆலோசனையின்படி கோவை காந்திபுரம் 7வது வீதி பகுதியில் மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் கோவை மாவட்ட அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. கோவை மாவட்ட செயலாளர் வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவை மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் வெள்ளியங்கிரி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார்.
கௌரவ விருந்தினராக அரிமா சங்கம் 324 சி மாவட்ட ஆளுநர் நடராஜன் கலந்து கொண்டு வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் இளவரசன், அருண்குமார், வெங்கடேசன், நிசாந்த்குமார், விஜயன், கோவை பாலு, கண்ணன், குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார் வணக்கம். இது வந்து மக்கள் சட்ட உரிமைகள் கழகம், இது கோவை மாவட்ட அலுவலக திறப்பு விழா. இது என்னன்னா நம்ம ஆர்கனைசேஷன் சோஷியல் சர்வீஸ்க்காக தான். தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு எல்லா மாவட்டத்துலேயும் ஆஃபீஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இங்கே சுந்தராபுரத்தில் இருக்குது. இப்போ கொஞ்சம் அலுவலக வசதிக்காக கோவை மாவட்டத்துக்கு காந்திபுரத்தில் இன்றைக்கி இங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இருந்த ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 12 வருஷமாக கோயம்புத்தூரில் இருக்குது. இது புது ஆஃபீஸ் கிடையாது, ஒரு சின்ன சின்ன சேஞ்ச் ஓவர். இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம கொரோனா டைமில் நம்ம மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் இல்லை போலீஸ் தரப்பில் நம்ம போய் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நிற்கிறதுக்கும் செய்யறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இங்கே கோவை மாவட்டத்தில் இந்த இடத்துல ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது போக நம்ம எல்லா பக்கமுமே சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஆஃபீஸ் திறந்து வச்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநில துணைத் தலைவர் வெள்ளிங்கிரி அவர், அதே மாதிரி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு முருகேசன் அவரும் இன்றைக்கி வந்து கலந்துருக்காரு மாநில லெவலில். அது போக இங்கே கோவை மாவட்டத்தோட அமைப்பாளர்கள், மாநகர அமைப்பாளர் விஜயன், கோவை கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் அருண், அப்புறம் கோவை மேற்கு மாவட்ட அமைப்பாளர் திரு வெங்கடேஷ், திரு கோவை வடக்கு இளவரசன், எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்துக்காக இந்த அலுவலகம் இன்றைக்கி இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் சார்.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.